காலு வேணுமா உசுறு வேணுமா? இப்ப நம்ம என்ன செய்வோம்? கால் வேணாண்டா எடுத்துக்கடா, உசுரோட இருக்கிறேன், கட்ட காலையா வச்சுட்டு போறேன், கம்பு உண்டியா நடந்துட்டு போறேன் அப்படித்தானே சொல்லுவோம். அப்ப இந்த காலை நம்ம தியாகம் பண்ணிடுறோம். ஆனா கஷ்டம் தான். கால் இல்லாம இருக்கிறது நல்லதா? கஷ்டம் தான். ஆனா உயிர் இல்லாம இருக்கிறதா பரவாயில்லை. அந்த மாதிரி இந்த விவாகரத்தினால பெண்களுக்கு கஷ்டம்தான். ஆனால் விவாகரத்தை கஷ்டமாக்கினால் அதை விட கஷ்டம் அவர்களுக்கு வரும். ஸ்டவ்ல வெடித்து ஒரு இளம்பெண் சாவுங்கிறதுல ஒரு பேப்பர்லயாவது ஒரு பாத்திமா ஆயிஷா வராது. நீங்கள் எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுறாங்கல்ல, அதுல எடுத்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் பொம்பளை வராது. ஏன் வரமாட்டேங்குது? பிடிக்காட்டி அவன் பாட்டுக்கு நீ பாட்டு உன் வீட்டுக்கு போனா என் வீட்டுக்கு போறேன்னு போயிடுறான். இந்த வேலையை செய்ய வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. அப்ப உயிரோட அவங்களை காப்பாத்துறதுக்காக வேண்டிதான் இந்த கால் எடுக்கிற ஒரு ஒரு வேண்டா வெறுப்பா கண்டிஷனோட தொலைஞ்சிட்டு பிடிக்காட்டி விட்டுட்டாது போடா, எதுக்குடா போட்டு கொல்ற, எதுக்குடா போட்டு பழி சுமத்துறேன்னு சொல்லி Islam வந்து இந்த விவாகரத்தை ரெண்டு பேருக்கும், பெண்களுக்கு இந்த உரிமை இருக்காது. எங்க சமுதாயத்தில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களை அணுகுனா நாங்க கொடுக்குறோம். பெண்களுக்கு புருஷனை பிடிக்காவிட்டால் அவங்களுக்கு விவாகரத்து லேசா இருக்கு எங்க மார்க்கத்துல. ஜமாத்துகளுக்கு விளங்காதனால செய்ய மாட்டேங்கிறாங்க. எங்களை அணுகுனார்களே ஆனால் அந்த மாதிரி பெண்களுக்கு கணவன் இருந்து என்ன செய்யறோம் நாங்க? விடுதலை பெற்று அவங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை அமைச்சிட்டு போற மாதிரி அது அதான் அதான் இயற்கையான ஒரு வழி, அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால கஷ்டங்கிற நாங்க ஒத்துக்கிறோம். அதை விட கஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காக Islam இதை அனுமதிக்குது. அவ்வளவுதான்.
என்னுடைய பெயர் நெடுஞ்செழியன் என்பது. நான் மயிலாடுதுறையில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். என்னுடைய ஒரு கேள்வி இந்த மன்றத்தில் பதிவு செய்து உங்களுடைய பதிலையும் எதிர்பார்க்கிறேன். Islam இன்றைக்கு உலகத்தில் வேகமாக பரவி வரக்கூடிய ஒரு ஒரு மதம், ஒரு மார்க்கம் என்று அறியப்படுகிறது. அறுநூறு கோடி பேர் வாழக்கூடிய இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த நபிகளார் அவர்கள் வகுத்து தந்த ஆட்சி முறை, இஸ்லாமிய ஆட்சி முறை உலகத்தில் எந்த நாட்டிலாவது, எந்த இஸ்லாமிய நாட்டிலாவது இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் எனக்கு தெரிகிறது. பல நாடுகளிலே சர்வாதிகாரிகளாக இருக்கிறார்கள் முஸ்லிம்கள். சில நாடுகளிலே ராணுவ தலைவர்களாக ஒருவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். சில நாடுகளிலே மன்னர்களாக பரம்பரையாக ஆட்சி செய்கிறார்கள். இவைகளெல்லாம் Islam ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு அந்த நபிகளார் வகுத்து தந்த வகுத்து காட்டிய ஆட்சி முறைக்கு முற்றிலும் மாறுபட்டது என்று நான் நினைக்கிறேன். இதற்கு என்ன காரணம்? இங்கே நீங்கள் பதில் சொன்னது போல கால் வீணா போனால் எடுத்து விடலாம், கை கெட்டு போனால் எடுத்து விடலாம், ஆனால் தலைமையே இப்படி இருந்தால் அதற்கு என்ன தீர்வு என்று நான் உங்களிடம் விடை கேட்கிறேன்.
அதாவது உலகத்துல நிறைய முஸ்லீம் நாடுகள் இருக்கின்றன. இந்த நாடுகள்ல எங்கேயுமே Islam வகுத்து தந்த ஆட்சி முறை இருக்குதான்னு கேட்டா இல்ல என்றுதான் எனக்கு தெரிகிறதுங்கிறாங்க. அது உண்மைதான். Islam சொல்லக்கூடிய முறையில உலகத்துல எந்த முஸ்லீம் நாடுகள்லையும் இன்றைக்கு ஆட்சி நடைபெறவே இல்லை. Islam சொல்வதற்கு உரிய சில விஷயங்களை நடைமுறைப்படுத்துகிறார்கள். சவுதி அரேபியா எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த கிரிமினல் சட்டங்கள்ல என்ன செய்யறாங்க, கரெக்டா Islam த்தை ஃபாலோ பண்ணுவாங்க. குற்றவியல் சட்டங்கள், விபச்சாரம், திருட்டு, மது அருந்துதல், இதுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை நிறைவேற்ற விஷயத்துல அவங்க Islam த்தை ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாத்திலையும் ஃபாலோ பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அனைவரையும் சமமா நடத்தணும்னு Islam சொல்லுகிறது. நம்ம போனோம்னு வைங்களேன், அரபிக்கு தனி மரியாதை தான், நம்ம தமிழ்நாட்டுக்காரன் போனா அவனுக்கு வேற மரியாதை தான் அந்த நாட்டில் இருக்கிறது. இதுவே ஒரு ஆன்டி Islam தான், Islam த்துக்கு எதிரானது தான். அப்ப இந்த மாதிரி எல்லா முஸ்லீம் நாடுகள்லையுமே Islam த்தை கடைபிடிக்கிறாங்களான்னு கேட்டா லஞ்சம், ஊழல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கேயுமே Islam ஏ கிடையாது. பல இஸ்லாமிய நாட்டினுடைய அதிபர்கள்ட்ட Islam சொல்லக்கூடிய தொழுகை போன்ற வணக்கங்கள் கூட கிடையாது. அவர்கள் முஸ்லிம்களாகவே இருக்கலன்னு சொல்ற அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. அப்ப இஸ்லாமிய அடிப்படையில் இதுக்கு என்ன காரணம் எடுத்து பாத்தீங்கன்னா, Islam என்றால் அது ஒரு சடங்குகளுடைய தொகுப்பு என்று எல்லா முஸ்லிம்களுமே இன்னைக்கு நினைக்கிறார்கள். அதிகமான முஸ்லிம்கள் Islam த்தை சிந்தித்து விளங்கி புதுசா வர்றாங்களே அவங்க தான் கரெக்டான முஸ்லீமா இருக்கிறாங்க. நம்ம பார்த்த வரைக்கும் யாரு கரெக்டான முஸ்லீமா இருக்கிறாங்கன்னு கேட்டா, மேலை நாட்டு கலாச்சாரத்துல மூழ்கி அதுதான் சரி என்று நினைத்து அப்புறம் அதை வெறுப்பு கொண்டு பிறகு ஆன்மீகத்தை தேடி பிறகு Islam த்தை கண்டுபிடிச்சு வர்றாங்களே அவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஒழுக்கம், பண்பாடு, நேர்மை, தூய்மை எல்லாம் பத்து வர பத்து தலைமுறையா முஸ்லீம்ங்கிறான அவன்கிட்ட காண முடியவே இல்லை. ஏன்? இவர்கள் வந்து வாரிசு முறையில Islam த்தை பெறுகிறார்கள். அவன் படிச்சு பெறுறான், சிந்தித்து பெறுகிறான். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் நம்ம யூசுப் Islam னு ஒருத்தர் இன்னைக்கு உலகத்தை பூரா பவனி வந்து கொண்டிருக்கிறார். அவர் யாரு? அன்னைக்கு வந்து அவர் வந்து ஸ்டீவன்சன், கேட் ஸ்டீவன்சன் அவருடைய பேர். அவர் இன்னைக்கு மைக்கேல் ஜாக்சன் எப்படி உலக புகழ் பெற்ற பாப்பிசை பாடகரா இன்னைக்கு திகழ்றாரோ அந்த மாதிரி அன்னைக்கு திகழ்ந்தவர் அவர். அவருடைய பாடலுக்கு அப்படி மக்கள்லாம் என்ன செய்வாங்க, மயங்குவார்கள். தனி விமானத்திலே அவர் பயணம் செய்யற அளவுக்கு பெரிய பல கோடிகளுக்கு அவர் அதிபதியாக இருந்தார். அவர்கிட்ட வந்து பெண்கள் வந்து மார்பகத்துல சைன் போட்டு கேட்பாங்க, ஆட்டோகிராப் வாங்குவாங்களாம். அந்த அளவுக்கு பைத்தியம் பிடித்து அவன் மேல வெறி கொண்டு என்ன செஞ்சாங்க, பெண்கள் எல்லாம் அலைந்தார்கள். அப்ப அப்படி ஒரு பாடகராகவும் பெரிய கோடிகளுக்கு அதிபதியாகவும் இருந்தவனுக்கு நிம்மதி கிடைக்கல, மன நிம்மதி இல்லை. பல ஆன்மீக நூல்களை எல்லாம் தேடி தேடி படிக்கிறான், Quran ஐயும் அவன் படிக்கிறான். படித்த பிறகு அவனுக்கு என்ன செய்யுது, Islam இந்த முறை நல்லா இருக்குது, இது நமக்கு நிம்மதியை தருமே என்று Islam சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை, நபிகள் நாயகத்தினுடைய அப்பளுக்கு இல்லாத வாழ்க்கை, மறுமை என்று சொல்லி Islam சொல்லக்கூடிய அந்த நியாய தீர்ப்பினால் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் Islam த்துக்கு வந்து அத்தனை கோடியையும் தூக்கி மக்களுக்கு தானமா கொடுத்து விட்டு இன்னைக்கு அற்பமான ஒரு சாதாரண ஒரு சட்டையை போட்டுக்கொண்டு இங்க பெங்களூரு கூட வந்துட்டு போனார் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால். உலகம் பூரா போய் இது சரியா முஸ்லீம்களை உண்மை முஸ்லீம்களா வாழுங்க, அதுலதான் மன நிம்மதி, காசு பணத்துல நிம்மதி இல்ல, கோடிகள்ல நிம்மதி இல்ல, இதுலதான் நிம்மதி இருக்கிறது என்று பிரச்சாரம் பண்ற காட்சியை ஒரு பக்கம் பார்க்கிறோம். இவங்களெல்லாம் விளங்கி வந்தார்கள். இந்த மாதிரியாக முஸ்லிம் மன்னர்கள் வந்தாங்களான்னு கேட்டா வரவே இல்லை. துபாயில போயிருக்கும் பொழுது நம்ம சகோதரர்கள் அரண்மனையில சில பேர் வேலை செய்யறாங்க அபுதாபியில. அபுதாபியில நம்ம சகோதரர்கள் அபுதாபி மன்னருடைய அரண்மனையில வேலை செய்யறாங்க. நாங்க போனவன்னு என்ன செஞ்சாங்கன்னா, இன்னைக்கு அரண்மனை சாப்பாடுன்ட்டாங்க. அரண்மனை சாப்பாடா? நமக்கு எந்த சேக்கு தெரியும் அரண்மனை சாப்பாடுங்கிறாங்கன்னு பார்த்தா அங்கிருந்து அரண்மனையில இருந்து எங்களுக்கு சாப்பாடு வருதுங்க. சாப்பாடுக்கு இவ்வளவு பெரிய ஹால், அதுல பெரிய டேபிள்ல போட்டு ஒரு ஒரு மீன் மீனை காட்டினா ஒரு மனுஷன் அளவுக்கு இருக்கு, என் சைஸுக்கு இருக்கு ஒரு மீன். அந்த மாதிரி பெரிய பெரிய மீன்களா வச்சிருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள என்னமோ வச்சிருக்கிறான், முழு ஆடுகளா வருது. அதை வச்சு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வயிறார சாப்பிடலாம். அவ்வளவு சரக்குகளை கொண்டாந்து அடுக்குறாங்க. என்னையா இது? இது அரண்மனையில இருந்து சாப்பாடு. ஆமா, அரண்மனையில இருந்து நீங்க எப்படி சொந்தமா? அரண்மனையில சொந்தம்லாம் கிடையாது. அந்த மன்னருக்காக வேண்டி இது மாதிரி இன்னொரு ஆயிரம் மடங்கு சமைப்பாங்களாம். அவர் வருவாராம் மன்னர், வந்து ஒரு மீன் இப்படி கிள்ளி சாப்பிட்டு போயிடுவான், அவ்வளவுதான் அவ்வளவுதான். அவருக்கு எது பிடிக்கும்னு தெரியாதாம். அதனால எல்லா வகையும் நாங்க செஞ்சு வைப்போம். அவர் செஞ்சுட்டு போன பிறகு அரண்மனையில வேலை செய்யற ஊழியர்கள் அவங்கவுங்க எடுத்துட்டு போயிடலாம், நாங்க ஊழியம் பாக்குறதுனால நாங்க அரண்மனை சாப்பாடு இல்லைங்கிறாங்க. இப்ப நான் அப்பதான் பார்த்தோம், இப்படி ஆடம்பரமா இவர்கள்ட்ட Islam கிடையாதுங்க. Islam எங்க இருக்குது? ஏழை மக்கள்கிட்ட இருக்கிறது, புதிதாக Islam த்தை தழுவிய மக்கள்கிட்ட இருக்கிறது, Islam த்தை சிந்தித்து விளங்கிய மக்கள்கிட்ட இருக்கிறது. இந்த கமலாதாஸ் இருந்தாங்க, நம்ம நாட்டில் எடுத்துக்கொள்வதா இருந்தா அவங்க யாரு? கமலாதாசன் ஒரு பெரிய எழுத்தாளர். இந்திரா காந்தி அந்த பொம்பளைக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி சிபாரிசு பண்ண எழுத்தாளர். குமுதம்ங்கிற பத்திரிகையில கூட அவங்களுடைய வரலாறு என் கதைங்கிற பேர்ல அந்த காலத்துல வெளியாகி நிறைய நிறைய இளைஞர்களை வந்து கிறங்கடித்தது கமலாதாஸ்ங்கிறவங்க. அவங்க இன்னைக்கு யாரு?
அவங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்ச பிறகு ஒரு ஆன்மீக தேட்டம் வருகிறது. சிந்தித்து பார்க்கிறார்கள், Islam த்துல தான் எனக்கு நிம்மதி இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு கமலா சுரையான்னு சொல்லி இன்னைக்கு ஆன்மீக பிரச்சாரம் பண்ணி ஒழுங்கான ஒரு அவ்வளவு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு விட்டு எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு இருந்த ஒரு பெண்மணி இன்னைக்கு விளங்கி அந்த மாதிரி இருக்கிறார்களே, அவங்க மாதிரி ஆன ஆளுக்கு கையில் ஆட்சி இருந்தா ஒழுங்கான இஸ்லாமிய ஆட்சி அவர்கள் தந்திருப்பார்கள். அதே மாதிரி முகமது அலி கிலே, அவர் யாரு? கேசிஎஸ் கிலேன்னு உலக குத்துச்சண்டை சாம்பியனா இருந்தாரு. அன்னைக்கெல்லாம் கிரிக்கெட்டை விட குத்துச்சண்டைக்கு தான் மவுசு கூட. இப்பதானே கிரிக்கெட்டுக்கு இருக்கணும் நம்ம எல்லாரும். அந்த காலத்துல எல்லாம் குத்துச்சண்டைக்கு தான் மவுசு கூட. அதுதான் உலகத்துல எல்லாரும் பாப்பானுவோம். அந்த குத்துச்சண்டைக்கு பெரிய பலமுறை சாம்பியன் பட்டம் பெற்ற ஆள் யாரு? உலக ஹெவி சாம்பியனாக ரெண்டு முறையோ மூணு முறையோ வந்திருக்கிறார் கேசிஎஸ் கிலே. அப்படி வந்து அவ்வளவு பதக்கம் பெற்று கூட அமெரிக்க அரசாங்கம் அவர் ஒரு கருப்பருங்கிற காரணத்தினால, நம்ம நாட்டு குடிமகனாச்சேன்னு பார்க்காம கருப்பருங்கிற காரணத்தினால அவர் கேவலப்படுத்தினுச்சு. ஒலிம்பிக் போட்டியில் அவர் வரக்கூடாதுன்னு சொன்னுச்சு. அதை வெறுத்து போய் அவர் ஆன்மீகத்தை தேடினாரு. அவர் Islam த்துக்கு வந்து முகமது கிலேன்னு சொல்லி அவர் ஒரிஜினல் முஸ்லீமா என்ன செய்யறாரு, மக்களுக்கு வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறார். அதனால இந்த மன்னர்கள் வந்து Islam த்தை வந்து Quran ல இருந்து படிக்க கிடையாது, நபிகள் நாயகத்தினுடைய போதனையை படிக்க கிடையாது. அவன் எப்படி ஒரு ஒரு சராசரி மன்னன் சொகுசா வாழ்வதற்கு மக்களை பயன்படுத்துவானோ அப்படித்தான் இருக்கிறாங்க. முஸ்லீம் மன்னர்களும் விதிவிலக்கு இல்லை. அது உங்களை மாதிரி நாங்களும் சேர்ந்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். Islam அதை ஏற்றுக்கொள்ளல.
பட்டுக்கோட்டையில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். Islam மதத்தை சாராத ஒரு பெண் Islam மதத்தை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு Islam மதத்தில் உள்ள ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டால் அதை Islam சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா, ஏற்றுக்கொள்ளலாமா? அதனால் அவளுக்கும் அவனுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன நன்மை?
அதாவது Islam த்தை ஒரு பெண் ஏற்றுக்கொண்டு இஸ்லாமியனை திருமணம் செய்து முஸ்லீமாக வாழ்ந்தால் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா, அதனால் அந்த பெண்ணுக்கு என்ன நன்மை கேட்கிறாங்க. சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமாங்கிற கேள்வி எடுத்துக்கொண்டால்